மம்மி காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்னக்கா போயிட்டு வந்துட்டியா சந்த பக்கம்?
போயிட்டு வந்துட்டேங்கண்ணே. பால் இதில் வச்சுன்னா கெட்டு கெட்டு போகுதுன்னா ஐஸ் ஆகிறதுல வச்சு ஐஸ் கட்டி ஆயிடுச்சு.
ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கியா?
அவர் என்ன பண்ணுறது, பால் அந்த 2 நாள் கெட்டு கெட்டு போயிடுது.
ம்.
பழைய பழக்கிது கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல, கெட்டு போயிடுது. ஆனால் ஐஸ் பாருங்க, நீங்கள் வேகமாக சுட்டுட்டேன் ரெண்டு பேர். கரெக்டாக இருக்கா?
உனக்கு கம்மியா வேணுமா? மினிமம் வச்சுட்டா போச்சு.
போதும். அலாங்க பாருங்களேன், ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது. ஐஸ் கட்டி, ஐஸ் கட்டியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி உருக்க வேண்டியது அதை.
அப்படியே போடுமா, உருகிரும்.
உருக்கிருமா? பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
என்னம்மா வாங்கிட்டு வந்த கடை பக்கம் போயிட்டு?
கடை பக்கம் போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தேங்கண்ணே. பூ பாருங்க. இது பரவாயில்ல, 10 10 ரூபா.
எதுக்கு இவ்வளோ பூவு?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை, இது பூ 10 10 ரூபா ரெண்டுது. இது வந்து குண்டா 10 ரூபான்னு, இது 2 குண்டா, இது 20 ரூபா. ரோஸ் 20 ரூபா, இது 20 ரூபா, மொத்தமாக 40 ரூபா பூவு. இது எலுமிச்சை பழம் வந்து 5 பழம் 10 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
அப்புறம் தக்காளி பழம் வந்து கிலோ 5 ரூபா. நாட்டு தக்காளிங்களாமா. நாட்டு தக்காளினா குழம்பு கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். அதான் நாட்டு தக்காளி கிலோ 5 ரூபா, 20 ரூபாய்க்கு போட்டாங்க. சரின்னு வாங்கிட்டு இது வெடிச்ச தக்காளி பிஸ்கு, இது குழம்புக்கு ஆகட்டுன்னு பிஸ்குன்னு இதோட தூக்கிட்டு வந்தேன். நல்லா சேர்ந்து 20 ரூபா தான் நாட்டு தக்காளி. ஏன்னா மழை இப்போ பேஞ்சிக்கிட்டே இருக்குது. சரி தக்காளிலாம் வாங்கி வச்சேன், இருக்கட்டுமே வீட்டில் அப்படின்னு வாங்கி வச்சேன். இந்த பூ வந்து பூங்கிற மோரிஸ் பழம் சீப்பை அப்படின்னு பூராங்கன்னு பரவாயில்லையா?
எவ்வளவு? பரவாயில்ல. ம். ம்.
காய் தான் பழுகணும். ரெண்டு சம்சா வாங்கிட்டு வந்துருக்கிறேன். கோட்டைப்பட்டில் தான் சம்சா தின்னா மூளை வேலை செய்வோம். அது தீப்னேஸ்க்கு சம்சா தின்னே வேலை செய்து அவனுக்கு வாங்கிட்டு வந்துருக்கிறேன். காலையில் போனாவே கோயில் பக்கம் சம்சா விற்பாங்க. அதான் இவன் தம்பி இருந்தாலும் வாங்கிடுவேன். நான் சாப்பிட மாட்டேன். தீப்னேஸ் இருந்தா புவனேஸ் இருந்தா இவங்க இருந்தாங்கனாவே நான் வாங்கி வீட்டில் கொடுத்துருவேன். இவ்வளோதான் இன்னைக்கு வாங்கிட்டேன். பால் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு இருக்கிறேன். சரி, நம்ம பட பட படன்னு நம்ம வேலையை முடிப்போம், வேலைக்கு ஓடுவோம்.
அது கிழங்கு வச்சு இன்னைக்கு ஏதாவது செய்ய போறியாமா?
கிழங்கு வச்சு சோறு தான் குடி. கிழங்கு வச்சு அடி தாளிச்சு விட்டுட்டுமா இன்னைக்கு சாப்பாடா?
ஆ. ஆஹா, அப்படியே விட்டுரு. கப்ப பிரியாணி செய்யலாம்.
அப்படி
கப்ப பிரியாணி இது கேரளால செய்வாங்க.
கப்ப பிரியாணி.
ம்.
அது அதெல்லாம் சொன்னாதானே செய்வேன் எப்படின்னு.
இன்னைக்கு செய்யலாம். அப்ப நீ அப்புறம் வெள்ளிக்கிழமை நாள் கறி எடுக்கக்கூடாதும்ப.
ஆமா, கறியா இருக்கக்கூடாது,
கப்ப பிரியாணினா கறி போட்டு தான் செய்வாங்க.
கறி போட்டு செய்யலாம். அப்பெல்லாம் இன்னைக்கு வேண்டாம், நீ கம்முனு.
ஆமா,
வெள்ளிக்கிழமை எல்லாம் சாப்பிடக்கூடாது. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நல்லா தவிர்த்து கடவுளை போய் கடவுளை என்னை காப்பாத்துன்னு காலில் விழுவேன். உனக்கு கடவுள் நல்லா காப்பாத்துவாரு.
அதான் புரட்டாசியே முடிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன?
புட்டாசிக்கு அதுக்கு சம்மந்தமா? புட்டாசி வந்து பெருமாளுக்கு, செவ்வாய் கிழமை வந்து முருகனுக்கு, வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு, வியாழக்கிழமை வந்து தட்சிணாமூர்த்திக்கு.
ம்.
அதெல்லாம் நம்ம பிடிக்க மாட்டோம்.
இப்படியே சொன்னா எந்த நாளுமே கறியே சாப்பிட முடியாது.
வெள்ளிக்கிழமை அப்படி இல்லை, அதுக்குன்னு ஒரு ஞாயிற்றுக்கிழமை தனியாக ஒதுக்கி இருக்குது இல்லை. ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடலாம், புதன்கிழமை சாப்பிடலாம். நாம சாப்பிட்றது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான். குறுக்கெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. உங்க வாரத்துல ஒரு நாள் தின்னவே போதும். அது அளவாக தான் சாப்பிடணும், அளவுக்கு மீறக்கூடாது. நாங்கள் சும்மா அரை கிலோ எடுத்தோம்னா எல்லாம் ஆள் கொஞ்சமாக தான் சாப்பிடுவோம்.
வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் என்னம்மா? பருப்பு குழம்பா?
பருப்பு போடல கண்ணு.
அப்புறம்
இன்னைக்கு வந்து வெறும் ரசத்தை வச்சு விடலான்னு விரதம். வெறும் ரசமும் இந்த மோரிஸ் வாழைக்காயை கடிச்சுக்கிட்டு ரசத்துல சோறு தின்றணும். வித்தியாசமா கேட்கணும் தீபனி அம்மா, வித்தியாசமா என்னம்மா வித்தியாசமா? இன்னைக்கு ரசம் மோரிஸ் வாழைக்காய் பொரியல். பொரியல்லாம் கிடையாது, அப்படியே எடுத்து கடிச்சுக்கிட்டே சாப்பிட வேண்டியதுதான்.
நல்லாதான் இருக்கும் மிளகாத்தூள் தொட்டு சாப்பிட்டா.
எது கடிச்சாலும் மாங்காய் ஊறுகாய் போட்டு ஃப்ரிட்ஜில் அப்படியே ஒரு இது ஸ்டோர் பண்ணி வச்சு அப்படியே இருக்குது. நான் தான் ஒரு பாட்டில் இதை காலி பண்ணேன். இந்த பாட்டிலில் இன்னும் பாட்டில் எடுத்து கொட்டி வைக்கணும். நீங்களும் கொண்டு போகலாம். நான் தான் தின்னு தீர்க்க மாட்டேங்குது. நீ நம்ம செய்யறது தீபாவளி ஃபஸ்ட்டில் தான் செய்ய போகிறோம். ஒரு ஸ்வீட் செஞ்சு காட்டலாம். ஏன்னா தீபாவளினாவே ஒரு ஸ்வீட்டு காரம் இந்த மாதிரி தான் எல்லாருமே விரும்புவீங்க. வீட்டில் எப்படி டக்குன்னு செஞ்சு நம்ம சாப்பிடலான்ட்டு நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறதே முந்திரி இருக்குது, அதை வச்சு டக்குன்னு ஒரு ஸ்வீட் செஞ்சு காட்டுறேன். அதே மாதிரி நீங்களும் பார்த்து செஞ்சு தீபாவளியை என்ஜாய் ஜாலியாக கொண்டாடுங்க. வாங்க வீடியோ கால் போகலாம் செய்ய. எப்படி பாருங்க, முந்திரி இருக்கிறதுனால நான் இன்னைக்கு முந்திரி வச்சு நான் செய்யறேன்.
ஸ்வீட் பேர் என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு.
ஸ்வீட்டு முந்திரி கேக்கு,
காஜு கட்லை.
காஜு கட்லியா? காஜு கட்லி செய்யறேன். பேரே வித்தியாசமா அழகா இருக்குது, காஜு கட்லி.
சரி செய்யுமா.
பாருங்க, ஒரு கப்பு முந்திரி எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு முந்திரிக்கு ஒரு அரை கப் முக்கால் கப்பு சர்க்கரை போட்டுக்குவோம். இங்க பாருங்க, சர்க்கரை முக்கால் கப்பு. உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் நிறைய வேணும்னா சரி சரி போட்டுக்காங்க. நாம் வந்து இதே கரெக்டாக இருக்கணும், அதுதான் அளவு. இந்த அளவு வைக்கிறேன் நான். ஏலக்காய் அக்கா, ஏலக்காய் வேணும். எவ்வளோ சிம்பிளே நம்ம வீட்டில் இருந்தது. அதான் முந்திரி ஒரு கப் எடுத்துக்கிட்டேன், சர்க்கரை ஒரு முக்கால் கப்பு, 4 ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன், 5 ஏலக்காய், நெய். இவ்வளோதாங்க, வேற ஒன்றுமே தேவையில்ல. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. தீபாவளியை பிரமாதமாக நம்ம கொண்டாடலாம். ஸ்வீட்டு பத்தாவதுக்கு முறுக்கு ஒன்று வேணால் சுட்டுக்காங்க. முறுக்கு ஈஸியாக இருக்குது. முறுக்கு சுட்டு ஒரு ஸ்வீட்டு தீர்ந்து வேலை முடிஞ்சு. நம்ம வீட்டிலே செஞ்சு நம்ம தீபாவளி கொண்டாடலாம். வாங்க, நம்ம வீட்டில எல்லாம் சேர்ந்து நம்ம பட்டாசு வாங்கி வச்சுட்டோம், ஸ்வீட்டு செய்கிறோம், காரத்துக்கு முறுக்கு சுடுறேன், அது நாளைக்கு சுடுவேன். எல்லாரும் சேர்ந்து நம்ம சாப்பிட்டு தீபாவளி கொண்டாடலாம். இந்த ஏலக்காய் இதையே போட்டு அரைச்சிக்குவாங்க. 5 ஏலக்காய் போட்டுக்குவாங்க. இந்த முந்திரி போட்டுக்குவோம்.
ஃபர்ஸ்ட் இதை நைஸா அரைச்சு எடுத்துக்கணுமா?
நைஸாக இது நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்காங்கண்ணே. கொஞ்சம் விட்டு விட்டு அரைச்சிக்காங்க, ரொம்ப போடுற அளவுக்கு கொஞ்சம் இதாக.
ஒட்டுக்கா ஒரே சுத்தா அடிச்சோம்னா அது வந்து கொல கொலன்னு ஆயிரும். அதுல எண்ணெய் இருக்கும். அதனால
அதுல
ஆக்சுவலா பார்த்த வீடியோல பவுடர் பவுடரா போட்டாங்க. அது இது எங்க இங்கேயே வந்து ஃபுல்லா இதாயிட்டா எண்ணெய் அதிகமா இருக்கு.
அதெல்லாம் நம்ம எண்ணெய் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் நம்ம பிரிட்ஜில் வச்சிருந்தோம்ல, அது ஈரத்தன்மை இருந்ததுல இதுக்கோசரம். சரி பரவாயில்ல, நம்ம அப்படியே விட்டு இதை அரைச்சிக்குவோம்.
ஓகே, நைஸா போட்டாலும் துப்பி துப்பியா போட்டாலும் எல்லாம் ஒண்ணுதான்.
வெறும் நைஸாக வேணுன்னா கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் 5 ஏலக்காய் போட்டு நான் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். சர்க்கரை பாருங்க, நம்ம ஒரு 3/4 கப் சர்க்கரை. இப்போ சர்க்கரை போட்டுக்குவோம். எடுத்து கொட்டிக்கிட்டே ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்குவோம். கொஞ்சம் உருகணும்ல, அதுக்கோசரம். அதனால் அரை கப்பு தண்ணி, இவ்வளோதான். இது ஒரு கம்பி பதம் வரட்டும். சிம்பிளான ஒரு ஸ்வீட் பாருங்க நம்ம வீட்டில். அதான் நமக்கு ஒரு கம்பி பதம் வந்துச்சு பாருங்க. தொட்டை இப்படி பிசு பிசுன்னு வரும். நல்லா பிசு பிசுன்னு வந்துச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சா முந்திரி அதில் சேர்த்துக்குவோம்.
அவ்வளவுதானா ஸ்வீட்டு? இது என்னது இது?
என்ன ஸ்வீட்னா?
என்ன ஒரு 5 நிமிஷம் கூட அதிகபட்சம் ஆகாது போலயே.
ஆமாங்கண்ணே, கொஞ்சமாக தானே செய்கிறோம். கொஞ்சமாக செய்யணும் டக்குன்னு வேலை ஏறுமில்ல. இப்போ நிறையா செஞ்சாதான், கிலோ கணக்கு செஞ்சாதான் அது நம்ம சர்க்கரை போடுவோம், கொதிக்கிறதுக்கு போடுறதும் லேட் ஆகுதும்போம். நாம சும்மா ஒரு முந்திரி எவ்வளோ ஒரு 100 150 இருக்கும். இது 150 கிராம் மட்டும் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுப்பு மீடியமான சைஸில் வச்சுருங்க. வச்சு இப்படி நம்ம கலரி விடணும்.
ஆக்சுவலா என்ன பவுடரா போட்டோம்னா நல்லா சாஃப்டா வரும். நமக்கு பவுடரா வரல, இருந்தாலும் இப்படி இருந்தாதான் வந்துட்டு நல்லா கடிச்சு சாப்பிட நல்லா இருக்கும்.
ஏன்னா பவுடரா வழினா அது என்ன காரணம்னா முந்திரி நல்லா காஞ்சிருக்கணும்.
ஆமா,
நல்லா காய வச்சு நம்ம போட்டோம்னா நம்ம பவுடரு கிடைக்கும். நாம வந்து நான் பிரிட்ஜில் வச்சிருந்தேன் கெட்டு போயிருமேன்னு. அதனால நம்ம பிரிட்ஜில் வச்சிருந்தங்காட்டியும் நம்ம ஈரமாக இருந்தங்காட்டியும் நமக்கு இப்படி நம்ம இதாயிடுச்சு. வேற ஒரு காரணம் இல்லை, அவ்வளோதான். இது நல்லா நம்ம கட்டியில்லாத கலர் நமக்கு கொஞ்சம் கெட்டி பதமாக கிடைக்குது. இந்த ஏலக்காய் வாசமும் அப்படி மணமாக இருக்குது. நெய் கொஞ்சம் சேர்த்துக்கோ. நெய் ஒரு ஸ்பூன் கொடுக்கும். நெய் ஒரு ஸ்பூன் போதும். இவ்வளோதான் ஸ்வீட்டு. முந்திரி கேக்கு இல்லை, முந்திரி கட்லானா
காஜு கட்லி.
காஜு கட்லி பேர் அழகாக இருக்குது. காஜு கட்லி சிம்பிளாக இருக்கிறியே நீ. காஜு கட்லி சிம்பிளாக செஞ்சாலும் டேஸ்ட்டாக செய்ய இருக்கும். இல்லை முந்திரிக்கும் போது டேஸ்ட் தானாகவே கொடுக்கும். கொஞ்ச நேரம் நம்ம கெட்டி பதம் வர வரையும் நம்ம கொஞ்ச நேரம் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். அடுப்பு சன்னமாக வச்சு செய்யுங்க. அடுப்பு வேகத்தில் வச்சு செஞ்சோம்னா தீஞ்சு போயிடும், நம்ம செஞ்சு புரோசனமாக போயிடும். அதனால வந்து அடுப்பு மீடியமான சைஸ் வச்சு நம்ம கெட்டி பதம் வர வரையும் நம்ம இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் வந்து ஏலக்காய் பவுடராக இருந்தாலுமே போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் பவுடர் இல்லாதங்காட்டியும் நான் வந்து இந்த முந்திரிலேயே இந்த ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பவுடரை நீங்கள் தனியாக வச்சுருக்கீங்க, அதை வேணும் ஒரு சினுக்கி இப்படி அள்ளி போட்டுக்காங்க. அது நம்ம வீட்டில் இருக்கிறத பொறுத்த அளவுக்கு. போதும், எடுத்து ஊற்றிக்கலாம். பாரு கெட்டி பதம் வந்துருச்சு. நம்ம தட்டையில் ஊற்றி வச்சு நல்லா சுண்டை வச்சு ஒரு கீத்து போட்டு எடுத்து சாப்பிட்டா ஹை லெவல். நீ நிறைய வேணா நிறைய செய்யுங்க, நான் கொஞ்சமாக செஞ்சுக்கிறேன். அப்பதான் நல்லா தட்டையில் ஒட்டாது நமக்கு வரும். அதுக்கொசரம்
பட்டர் சீட் இருந்துச்சுன்னா அழகா அப்படியே ஒட்டாம அப்படியே நைஸா எடுக்கலாம்.
ஆமா, சூப்பரா எடுக்கலாம். பேப்பர் போட்டால் நல்லா இருக்குனே.
சில்வர் பேப்பர்ல எல்லாம் போடக்கூடாது.
இல்ல, அந்த இது ஒரு இது டிசைனுக்கு.
அதுவா? சரி, இதுக்கு மேல வைப்பாங்க. ஆமா ஆமா.
அது அழகா இருக்குங்க. இப்படி எவ்வளவு சிம்பிளானது தான் இது. பார்த்தா டக்குன்னு ஒரு வேலையை முடிஞ்சது. நல்லா ஹெல்த்தியானது, சத்தானது தானே. நெய் நல்லது நமக்கு வந்து. நெய், ஏலக்காய், முந்திரி இதெல்லாம் ரொம்ப நல்லது தானே. அதுக்கோசரம் இதுல பரவாயில்ல.
இங்க பாருங்க, காஜு கட்லி, காஜு கட்லி தயாராயிடுச்சு.
ஆமா
நல்லா சூடா இருக்கு. ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம பீஸ் போட்டுட்டு பார்க்கலாம்.
ஆமாங்க. அப்புறம் இது இருக்கிறது சுவாட்டி சாப்பிட்டேன். பயங்கர டேஸ்ட்டாக சூப்பராக நல்லா இருக்கு. இனிப்புமே ரொம்ப தித்திப்பா, பயங்கர இனிப்பு இல்லையா, கணக்கான இனிப்பா இருக்குது. உங்களுக்கு இனிப்பு இன்னும் கொஞ்சம் வேணும்னா ஒரு கப் சர்க்கரையை போட்டுக்காங்க. நான் முக்கால் கப் சர்க்கரை தான் போட்டேன். எனக்கு இனிப்பு போதும். சூப்பர். ஏன் ஒன்று இதே மாதிரி தீபாவளிக்கு நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, எப்படின்னு சொல்லுங்க.
என்ன ஸ்வீட் செஞ்சுட்டு அடுத்து குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா சாமி, குழம்பு இல்லை,
என்ன ஸ்பெஷல் டுடே?
எல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ ஏன் பருப்பு போடுறியா பருப்பு போடுறியான்னு. பருப்பு போடல, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை, புதினா தழை எல்லாம் போட்டு ஒரு சட்னி. சரி, ஃபேன் போடலையோ அத்தாங்க, ஃபேன் போடுறதா காரணம் இருக்கு.
இங்க நீ வேலை செய்யற, அங்க அப்பா வேலை செஞ்சுட்டு இருக்கு.
டைம் ஆயிடுச்சு.
வெள்ளிக்கிழமைங்கிறதுனால.
ஆ ஆமாம் சாமி, இன்னைக்கு சரி டைம் இதாகிடுச்சு, நம்ம வேலைக்கு போகணும்.
வெள்ளிக்கிழமைங்கிறதுனால.
சரி, அந்த ஸ்வீட்டு செஞ்சதால டைம் கொஞ்சம் எச்சா ஓடுது. அதனால சரி சிம்பிளாக முடிச்சுக்கலான்னு சட்னி ரசம் தான் வைக்கிறேன்.
A few moments later.
இங்க பாருங்க, அம்மா இப்பதான் வேலைக்கு கிளம்புனாங்க. சரியான மழை. இப்போ சடனா சுவிட்ச் போட்ட மாதிரி அவ்வளோ மழை வந்திருக்கு, எப்படின்னே தெரியல. ஆனா செம்மையா இருக்குங்க. தீபாவளி டைம் இப்படி மழை வந்துகிட்டே இருந்தா என்ன பண்றது? சரி வாங்க, நாம அம்மா செஞ்ச ஸ்வீட் வந்து தயாராகிருக்கோம். இங்க பாருங்க, ஸ்வீட் தயாராகி அம்மா வந்து சாப்பிட்டே போயிட்டாங்க போல. வாங்க, இப்ப நான் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்றேன். செம்ம சாஃப்டா இருக்கு, தொட்டாலே உடையிற மாதிரி இருக்கு. வா, சாப்பிடுவோமா? ஆக்சுவலா நான் ஸ்வீட்டே சாப்பிட மாட்டேன், உங்களுக்காக டேஸ்ட் பார்க்கறதுக்காக சாப்பிட்றேன். வேற லெவலு. அந்த கல்யாண மண்டபத்தெல்லாம் அப்படியே வைப்பாங்க தெரியுங்களா? சேம் அப்படியே இருக்கு, 100க்கு 100 அப்படியே இருக்கு. வேற லெவலு. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க இந்த தீபாவளிக்கு. சூப்பரா இருந்திருக்கு. நான் ஏதோ சுமாரா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். வேற லெவலுங்க. இந்த தீபாவளிக்கு காஜு கட்டளை. எனக்கு இது பேர் கரெக்டான்னு தெரியல, ஆனா அது என்னது, முந்திரி கேக்கும்பாங்க. முந்திரியா? முந்திரி கேக்குன்னு சொல்லுவாங்க. செமையா இருக்கு. வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye, see you.